பிரதமர் அலுவலகத்திற்கு மகஜர் ஒன்றை கையளிக்க சென்ற காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். அரசு அதிகாரி ஒருவர் மகஜரை பெற்றுக்கொள்ள முன்வராததை கண்டித்தே இந்த மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர்.
காணாமல் போனோர் அலுவலகத்தை விரைவில் ஸ்தாபிக்குமாறு கோரும் மகஜர் ஒன்றை கையளிப்பதற்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பிரதமர் அலுவலகத்துக்கு இன்று சென்றிருந்தனர். எனினும் அவர்களின் மகஜரை பொறுப்பேற்பதற்கு பிரதமர் அலுவலகத்திலிருந்து அரசு அதிகாரி ஒருவர் வருகை தராதமையினால் குழப்பம் ஏற்பட்டது.
හම්බේ පුළුවන් ඉතින් අපිට එච්චර අමාරු නෑ.
අම්මලත් එක්ක පාරේ ඉඳ ගන්නත් පුළුවන් නේ අපිට.
ඉතින් ඔයාලා ගහයි ඉතින් මොකද කරන්නේ?
අපි එහෙම ඉඳගත්ත මිනිස්සු මේ මේ මහින්ද කාලේ.
කාලේ ඒ නිසා මේ ආණ්ඩුවට මෙතන කවුරුත් එන්න බැහැලුද?
හරි. හරි.
දහ දෙනෙක් ගෙවන්නලු නෑ.
நீங்கள் தாக்குவீர்கள், பத்து பேரை அனுப்புமாறு கூறுகின்றார்கள். இல்லாவிட்டால் ஓஐசியிடம் சமர்ப்பிக்குமாறு கூறுகின்றனர். நான் முடியாது என்றேன். அலுவலக உதவியாளர் ஒருவரை அனுப்ப முடியுமல்லவா? ஏனென்றால் அவர்களே அரச பொறிமுறையில் உள்ளனர். நீங்கள் பாதுகாப்பு பிரிவில் உள்ளீர்கள். உங்களை மதிக்கின்றோம். அவர் வரவேண்டிய தேவையில்லை. அவருக்கு வேலை இருக்கும். இந்த நாட்டில் உள்ள அரசு உத்தியோகத்தரை அனுப்பவும் கடிதம் ஒன்றை வாங்க முடியாத அரசு உத்தியோகத்தர் யார்? நாம் பதில் கேட்கவில்லை. அவருக்கு முடியாவிட்டால் எவரேனும் அரசு அதிகாரி ஒருவரை அனுப்பலாம் அல்லவா? இது இந்த மக்களின் பிரச்சினை. இந்த தாய்மாரின் பிள்ளைகளை கொன்றுள்ளார்கள். ஒரு கடிதம் ஒன்றை வாங்க முடியாதா? என்னால் வழங்க முடியும். எனக்கு செயலாளரை சந்திக்க வேண்டியதில்லை. ரணில் விக்ரமசிங்கவிடம் என்னால் வழங்க முடியும். செயலாளர் வேண்டாம், அரசு உத்தியோகத்தர் ஒருவரை அனுப்புங்கள்.
කියන්නේ මේ මේ ලේකම් දෙන්න කියන්න එපා, පියන් කෙනෙක් එවන්න කියලා. රාජ්‍ය නිලධාරියෙක් එවන්න කියලා. ඒ ආණ්ඩුව කිව්වනේ යාට කාර්යාලය පිහිටවලා දෙනවා කියලා. අපි පස් දෙනෙක් විතර යන්න එතකොට. බෑ. පහක් ගිහිල්ලා හරියන්නේ පහක් යන්න.
முடியாது. இவர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த தாய்மார் வந்துள்ளார்கள். மகஜரை பொறுப்பேற்க சொல்லுங்கள். கதைக்க வேண்டியதில்லை.
ඒගොල්ලෝ බැරි නම් ඉතින් අපි අපේ වැඩේ කරමු.
ආ අපි ඉඳ ගන්න. කරන්න දෙයක් නෑ පොලිසිය ඉතින් පුළුවන් දේ කරන්න.
நான் ஐந்து நிமிடம் வீதியில் இருக்கப் போகிறேன். மன்னிக்கவும், வேறு வழி இல்லை.
ඔව් මට කරන්න දෙයක් නෑ. බෑ බෑ.
இதனைத் தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பிரதமர் அலுவலகம் ஒன்றில் உள்ள வீதியில் அமர்ந்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
පෙත්සමක් බාර ගන්න කැමති නිලධාරී
அரசாங்கம் வாக்குறுதி வழங்கிவிட்டு எட்டு மாதங்களாக அதனை நிறைவேற்றாதிருக்கும் தருணத்தில் அதனை கேட்பதற்கு வருகை தந்த தாய்மார்களை செவிமடுக்காத அரசு உத்தியோகத்தர்கள் இவர்கள் யார் பக்கம் உள்ளனர்?
எங்களது உறவுகளுக்காக இந்த ஓஎம்பி காரியாலயத்தை கட்டாயம் திறக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரிடமும் மகஜர் கொடுத்து இந்த பிரதமர் காரியாலயத்துக்கும் வந்தோம். இன்று பிரதமர் எங்களது மகஜரை கையேந்துகிறார் இல்லையே. இன்று எங்களை கையேந்தாமல் எங்களது உறவுகள் காணாமல் போன மாதிரி எங்களை நடு ரோட்டில் இருக்க வைத்து விட்டார் அந்த பிரதமர்.
පෙත්සමක් බාර ගන්න බැරි.
மகஜரை பொறுப்பேற்காதவர்கள் எமக்கு தீர்வு வழங்குவார்கள் என நாம் எண்ணவில்லை.
எதிர்ப்பின் பின்னர் குறித்த மகஜரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கிழித்தெறிந்தனர்.
காணாமல் போனோர் அலுவலகத்தை விரைவில் ஆரம்பிக்குமாறு கோரி காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்றை கையளித்தனர். அதனைத் தொடர்ந்து வெளிவிவகார அமைச்சரும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை கையளித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு சென்ற காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் உள்ளிட்ட குழுவினர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனிடம் மகஜரை கையளித்தனர்.